மக்களை பாருங்கள், இது வந்து செகண்ட் பார்ட்டு தான். அது எப்படியோ நான் பாஸ் பண்ணி திருப்பி ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இப்போ திருப்பி நாங்கள் ரயில்வே ட்ராக் பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ அந்த சைடு போகிறது வேல்வார் கோட்டை போகிற ரோடு. ஸோ ரயில்வே ட்ராக்கு கீழே ஜங்ஷனு. அப்படியே லெஃப்டில் கட் பண்ணோம்னா எங்கள் தங்கச்சியோட ஊருக்கு போயிடலாம். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக சோளக்காடு போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்கும் அதெல்லாம் சாப்பிட்டா, சோளக்கஞ்சி சாப்பிட்டா.
ஒரு சைடு அப்போ தண்ணி தோட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க. சைடு வா போகிறது கரெக்டாக இருந்தாலும் அவங்க கணத்தில்
ம் ஸோ பாருங்கள், நிறைய பேர் சிட்டியில் இருப்பீங்க. சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க இந்த மாதிரி இடத்துல போகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி. ஸோ அழகாக இயற்கையான சூழலில் வாழ்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்கும். சிட்டியில் வாழ்கிறவங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி ஏரியாக்களை பார்க்குறது ரேர். ஸோ அதனால் நீங்கள் பாருங்கள். ஸோ நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கிராமங்களுக்கு போயிட்டு வாங்க, மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இங்கே ஒரு ஐயா வந்து அவங்க ஆடு மாடுங்களுக்கு தலை பறிச்சிட்ருக்காரு. ஐயா சாப்பிட்டீங்களா? ஐயா சாப்பிட்டீங்களா? பொங்கல் வாழ்த்துக்கள் ஐயா. சும்மா கேட்டோம் ஐயா, வீடியோக்காக கேட்டோம், அவ்வளோதான். இந்த வரும்போது தரையா, ரிட்டர்ன் வரும்போது. திமிரு, ரொம்ப திமிரு கிளவியோட சேர்ந்தவங்கெல்லாம். பாருங்க, அங்கே ரயில்வே ட்ராக் போகுது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகா. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா வாழைத்தோப்பு.
நக்கலாக பேசுகிறாங்க அப்படின்னு பேசுகிறாங்க வந்து குத்துறவங்க.
நம்ம எவ்வளோ அன்பாக சா இந்த காலத்தில் யார் சாப்பிட்டீங்களான்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் இல்லைன்னு ஒரு சில பேர் ஃபீல் பண்ணுற நேரத்தில் நம்ம யதார்த்தமாக கேட்டால் இந்த வார்த்தையை கூட கேட்கக்கூடாது யார்கிட்டையுமே. இந்த வீடியோக்குள்ளெல்லாம் இப்படி தான் பேசுவாங்க ஒரு சிலர். பாட்டி நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கேன் சாமி அப்படின்னு. பாருங்கள், இந்த ஊருக்குள்ளே அங்கே ஒரு பெரிய வீடு இருக்குது. இந்த சின்ன ஒரு கிராமத்தில் அதான் கொஞ்சம் பெரிய வீடு, பணக்காரவங்க.
இப்போ யாரோ உடம்பு சரியில்லாமல் இருந்தார். நீங்கள் எங்கே?
அவங்க லைன்லேயே லாஸ்ட் வீடு.
அந்த காட்டுக்குள்ளே போகிற வழி தானே?
மாட்டு பிரியாணி போட்டாராடா
பார்த்துருப்பேன்ப்பா, ஞாபகம் இருக்காது.
எத்தனோடக்காரரா இருந்தாலும்
ம்.
முருகன் பழக்கடைக்கு நேரம் மேற்கால
முஸ்லீமா?
இல்லை நம்ம ஆளுங்க முஸ்லீமுங்கிறது அது முடங்கி முருகனே அந்த கடைக்கு மேற்கால
ம் சரிப்பா. பாய். ஆ ஆ சரிப்பா சரிப்பா. பாருங்க, இந்த மாதிரி நிழல்ல கட்டில போட்டு தூங்கினோம்னா நல்லா தூங்கலாம்.
சின்னதர் வீட்டில் வாடகைக்கு இருந்தாங்க.
சரிப்பா. பாருங்க, பெரிய வீடு, ஸ்ரீ பாலாஜி நிவாஸ். ஓகே நண்பர்களே, நான் இதோட கட் செய்கிறேன் வீடியோவை. Thank you.